ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் எபிரேயர் 10:35, மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஜீனு எல்லாராலும் ஒடுக்கப்பட்டு அவள் ரொம்ப வேதனை அடைஞ்சதுனால இனிமே என் வாழ்க்கையில் இனிமே எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரியான தன்னம்பிக்கையும் இழந்து போய் இருந்தா. அப்போது அவளுக்கு ரொம்ப அருமையான ஒரு தோழி ஜீனுவை பார்க்கறதுக்காக ஆசையாக வந்திருந்தா. ஆனால் ஜீனுவோட நிலைமையை பார்த்து பரிதாபிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அளவில் அவளுடைய முக பார்வையே வேறு விதமாக இருந்தது. இதை பார்த்து ஜீனு தோல்வி சொன்னா, என்ன ஜீனு இப்படி இருக்கிற அப்படின்னு சொன்னதும், என் வாழ்க்கையில் வெறும் கவலையும் கண்ணீரும் மட்டும்தான் மிஞ்சிருக்கு, வேற எதுவுமே என் வாழ்க்கையில் கிடைக்கல. இதுக்கு மேலே நான் என்ன செய்யணும், என்ன பண்ணணும், இதோட என் வாழ்க்கை முடிய போதா, இல்லைன்னா நான் வாழ்கிறதுக்கு வேறு ஏதாவது ஒரு சான்ஸ் இருக்குமான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் அவ்வளோதான் போச்சுங்கிற மாதிரி என் வாழ்க்கை இருக்குதுன்னு சொல்லி கண்ணீர் விட ஆரம்பித்தா. அப்போது ஜீனோட ஃப்ரெண்டு சொன்னால், இங்கே பாரு, எல்லாரும் இந்த மாதிரி கவலையும் கண்ணீரும் வச்சிட்டு இருந்தா ஒருபோதும் நம்மளை வாழ வைக்கவே வைக்காதது. தைரியமும் நம்பிக்கையும் தான் நம்மளை வாழ வைக்க முடியும். ஆனால் நீ இதுக்கு முன்னாடி இப்படி இல்லையே, யார் என்ன சொன்னாலும் நின்று போராடுவியே, ஏன் இப்போ தளர்ந்து போயிட்டியேன்னு சொன்னதும் ஜீனு சொன்னா, எனக்கான தைரியத்தை நான் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ரொம்ப பெரிய தைரியம்லாம் முன்னாடி இருந்துச்சு. ஆனால் இப்போ பிள்ளைக குடும்பம் அப்படிங்கிறப்போ எப்படி தைரியத்தோடு பேச முடியும்? எல்லாரும் ரொம்ப ஒடுக்கத்தானே செய்கிறாங்க. எனக்குன்னு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது பாத்தியா அப்படின்னு சொன்னான். அப்போ ஜீனுவோட தோழி திரும்ப சொன்னா, உனக்குன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்தான் யூத சிங்க ராஜா இயேசு கிறிஸ்து இருக்காருன்னு சொன்னான். ஜீனு சொன்னா, ஆமா இருக்கிறாரு, ஆனா என்ன என் கண்ணுக்கும் தெரியல, என்னை பார்க்குறவங்க கண்களுக்கும் அவர் தெரிய போகிறது கிடையாது. அவர் இருக்காருன்னு சொல்லி நான் ஏதாவது தைரியத்தோடு அவங்கள்ட்ட பேசியிருந்தா ஒருவேளை அவரும் என்னை கைவிட்டுட்டாருன்னா நான் எங்கே போய் நிற்பேன் அப்படின்னு சொன்னான். அப்போ ஜீனோட தோழி சொன்னா, இங்கே பாரு, மனுஷங்க கைவிடுவாங்க, மனுஷங்க நம்மளை மறந்து போவாங்க, ஆனால் உன்னை படித்த இயேசு கிறிஸ்து உன்னை கைவிடுவார்னு நீ நினைக்கிறியா? ஏன் இப்படி ஒரு நம்பிக்கையை எல்லா வச்சிலையும் வச்சிருக்கிற ஒரு பொண்ணு நீ, ஆனால் இப்படி ஒரு அவநம்பிக்கையை மாறி போயிட்டியே, உன் தைரியம் எல்லாம் போயிடுச்சா என்ன அப்படின்னு சொன்னான்.
ஜீனு திரும்ப சொன்னா, எல்லாத்தையும் சேர்த்து எனக்கு எதிராக வந்தவங்க எல்லாரும் என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் உறிஞ்சிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்கிட்ட தைரியமும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை. சொல்லப்போனால் என் உடம்புல கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற ரத்த ஓட்டம் கூட அதையும் எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே என் பிள்ளைங்களுக்காக நான் வாழணுங்கிறதுக்காண்டியாவது ஒரு சின்ன ஒரு ஆசை தான், என் குழந்தைங்க வளர வரைக்கும் கர்த்தர் என்னை உயிரோடு வச்சிருப்பாரா அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ ஜீனுவை பார்த்து அவள் கண்ணீர் விட ஆரம்பிச்சா. அப்போ ஜீனு சொன்னா, நீ ஏன்பா கண்ணீர் விடுற அப்படின்னு சொன்னதும் அவ தோழி சொன்னா, நான் உன்னை பார்க்கறதுக்காக ரொம்ப சந்தோஷமா ஆசையாக வந்தேன். ஆனால் உன் முகத்தை பார்க்கும்போது என்னால் உன் முகத்தை பார்க்க முடியல. உன் கண்கள் எல்லாம் குழி விழுந்து போய் பார்க்கறதுக்கு ரொம்ப கொடூரமாக தெரியுற. இந்த அளவுக்கு உன்னை பலவீனமாக்கின இந்த கவலையும் கண்ணீரை தான் என்னால் ஏற்றுக்க முடியல. இயேசு கிறிஸ்துவை நீ பழித்து பேசுகிற அளவுக்கு உன் வாழ்க்கை உன்னை திருப்பி போட்டுடுச்சு. ஆனால் ஒன்னே ஒன்று இருக்கு, நம்மக்கிட்ட இருக்கிற கர்த்தர் மேலே வைத்திருக்கிற தைரியம், அவர் மேலே வச்சிருக்கிற விசுவாசம், நம்பிக்கை, அது கண்டிப்பாக நம்மளை வாழ வைக்கும் அப்படின்னு சொன்னதும் ஜீனு சொன்னா, சரி நீ இப்போ என்ன செய்ய போற சொல்லு அப்படின்னு சொன்னதும், ஒரே ஒரு தடவை எனக்காக நீ முழங்கால் படியணும்னு சொன்னான். ரெண்டு பேரும் முழங்கால் படிட்டாங்க. கர்த்தரை நோக்கி அவளுடைய தோழி ரொம்ப சத்தமாக ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏசப்பா, இவளுக்குரிய பெரிய தைரியத்தை அவளுக்கு விட்டுவிடக்கூடாதுன்னு நீங்க சொல்லுங்க, அதுதான் அவளுக்கு பலனை கொடுக்கும். ஆனா பலனை இழந்தவளா ஒரு கழுகு தன்னுடைய எல்லா விதமான பலனையும் இழந்து போயிருக்கிற ஒரு கழுகா இருக்கிறா. ஆனா இவ கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்பணும்னு சொல்லி ரொம்ப வைராக்கியமா ஜெபம் பண்ணா. ஜீனு அதை பார்த்து பிரமிச்சு போய் நின்னான். அதுக்கப்புறம் தான் ஜீனோடைய இருதயத்துல ஒரு புதிய ஒரு ஆவி பிறந்தது. என்ன அப்படின்னா, இத்தனை நாட்களா நான் ஏன் இப்படி கூனி குறுகி இருக்கணும்? எனக்காக ஆவியானவர் எழும்பி இருக்கிறாரே, இது தெரியாத நான் இப்படி அழுதிருக்கிறேனேன்னு சொல்லி எல்லா கவலையும் கண்ணீரையும் மூட்டை கட்டி ஒரு ஓரமா தூக்கி வீசினா. என் வாழ்க்கையில இனிமே இந்த கவலையும் கண்ணீரும் என்னை வாழ வைக்காம போயிடுச்சு. ஆனா என் தைரியமும் நம்பிக்கையும் இனிமே என்னை வாழ வைக்கும்னு எழும்ப ஆரம்பிச்சான். ஜீனோட முகத்துல ஒரு பெரிய பிரகாசம் தெரிஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷப்பட்டா அவளுடைய தோழி. இதே மாதிரி நீ வெற்றிக்கான ஒரு முத்திரைய இதே இடத்துல பதிக்கிறதுக்கு நான் வாழ்த்து சொல்றேன்னு சொல்லி சந்தோஷமா போனா. இதே மாதிரி ஜீனு ரொம்ப சந்தோஷமா வைராக்கியத்தோட கர்த்தருக்காக எழும்ப ஆரம்பிச்சா. மிகுந்த பலனும் தைரியமும் திரும்ப அவள்கிட்ட கிடைச்சிச்சு. நல்ல விதமா அவள் வாழ்க்கையை போராடி மேற்கொண்டா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? எப்பொழுதுமே நம்மளுக்கு கவலையுமே கண்ணீரும் தான் மிஞ்சிக்கிட்டு இருக்கு. என் வாழ்க்கையில் தைரியம் இல்லை, நம்பிக்கை இல்லை, புதுசாக எதுவுமே வராது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோமா? இப்படியே நம்ம நினைக்கிறதுக்கு பதிலாக ஏசு கிறிஸ்து இந்த பூமியில் உதயமாக இருக்கும்போது எவ்வளோ பிரகாசமாக, அது ஒரு பெரிய ஒரு வெளிச்சமாக இருந்தது. அந்த இயேசு கிறிஸ்துக்கிட்ட நம்ம வரும்போது இருள் எல்லாம் நீங்கி நம்மளும் வெளிச்சமாக பிரகாசிக்க முடியும். நம்மளை வச்சு மற்றவங்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்க முடியும். இப்படிப்பட்ட நம்பிக்கையும் தைரியத்தையும் நம்ம எப்பொழுதுமே இழந்து விடக்கூடாது. நாம் திரும்ப எழுந்து ஜொலிக்கக்கூடிய நாள் இந்த நாளாக கூட இருக்கலாம்ல. கர்த்தர் நம்மளுக்கு ஒரு புதிய செட்டைகளை கொடுக்குறாரு. நாம் அதை அடித்து எழும்பி கழுகுகளை போல நம்ம எழும்பி நிற்கும் போது ஒவ்வொரு எதிராளிகளும் நம்மளை பார்த்து பயப்படுற அளவுக்கு நம்மளுடைய தைரியம் நம்பிக்கையும் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு முன்னுதாரணமாக இருக்கட்டும். எப்பொழுதுமே கர்த்தருக்குள்ள நம்மளை திடகாத்திரமாக வைத்துக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.